அரிசி பருப்பு சாப்பாட்டுக்கு கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்கிறது உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். அதை வந்து மண் சட்டியில் சமைச்சிங்கன்னா எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். ஒரு மண் சட்டியில் தேவையான அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்தி ரெண்டு ஸ்பூனுக்கு கடலைப்பருப்பு, ஒரு ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு கால் டீஸ்பூனுக்கு கடுகு. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பத்து பல் பூண்டையும் தட்டி சேர்த்திக்கலாங்க. இது எதுக்குன்னா கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு கேஸு, அதனால் பூண்டு சேர்த்திக்கிறோம். சின்ன வெங்காயத்தையும் கொஞ்சமாக கட் பண்ணி அதையும் சேர்த்தி இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாங்க. வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு தக்காளி சேர்த்திக்கலாங்க. தக்காளி வதங்குறப்போ கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்திட்டிங்கன்னா தக்காளி பூண்டு சின்ன வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி பச்சை வாசம் இல்லாமல் இருக்கும். இது எல்லாமே நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர நேரத்துக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூனுக்கு வரமிளகாத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், இதையெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துர்லாங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி கொடுத்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு சேர்த்திடலாம். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு சேர்த்தன உடனே தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. அந்த காயை வந்து அந்த தக்காளி பூண்டு சின்ன வெங்காய கலவையிலேயே நல்லா அந்த எண்ணெயிலேயே வதக்கி கொடுத்துட்டே இருக்கணும். இப்போ இந்த மாதிரி கலந்து கொடுக்குறப்போ இந்த காரம் உப்பெல்லாம் காயில் நல்லா பிடிச்சிருங்க. அதனால் டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி சேர்த்திக்கலாம். காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்தி மூடி வச்சிடலாங்க. இந்த நேரத்துக்கு உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக சேர்த்திக்கிங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சு வேக வைக்கலாம். இப்போ அதை கொஞ்சம் கலந்து கொடுத்துர்லாங்க. மண் சட்டிங்கிறதுனால அடி பிடிச்சிரும், அதனால் அப்பப்போ கலந்து கொடுக்கணும். கலந்து கொடுத்து மூடி வச்சுட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் வத்திருச்சு, காய் நல்லா வெந்திருக்கு. இது நல்லா கலந்து கொடுத்துட்டு அந்த தண்ணியெல்லாம் சுண்டுற அளவுக்கு செஞ்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக நிலக்கடலை, கொஞ்சம் தேங்காய், அதை வந்து ரொம்ப நைஸாக இல்லாமல் ஒரு மாதிரி பருபராக அரைச்சி இந்த காயில் சேர்த்திக்கலாங்க. நிலக்கடலை சேர்த்துறப்போ கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கலந்து கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். இப்போ கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.